வணக்கம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது ரெஜிலின் சுந்தர். போட்டியில் ஒருவன் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவனின் எதிராளியின் பலவீனத்தை நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் மட்டுமே போட்டியில் எளிதாக வெற்றி பெற முடியும். அதே போல்தான் நாமும் வாழ்க்கை என்னும் மிகப்பெரிய போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அனைத்து மக்களின் பலவீனங்களை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என கேட்கிறீர்களா? அந்த ரகசியத்தை தான் இன்றைக்கு உங்களோட பேச போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் மிகவும் பிரசித்தி பெற்ற குத்து சண்டை வீரர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மைக் டைசன். அவரை யாராலும் வெல்லவே முடியவில்லை. முப்பத்தி ஏழு முறை தொடர்ந்து நடைபெற்ற போட்டிகளெல்லாம் வென்று கொண்டே இருந்தார். மற்ற குத்து சண்டை வீரர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்படிப்பட்ட மிகவும் பிரபலமான வீரரை ஜாக்பால் என்ற ஒரு சாதாரண குத்து சண்டை வீரர் மிகவும் எளிதாக வென்றார். அனைத்து பார்வையாளர்களும் என்ன நடக்கிறது என குழப்பத்தில் ஆழ்ந்தனர். எப்படி இது நடக்கிறது என மைதானமே அமைதியில் மூழ்கியது. மைக் டைசனால் எழுந்திருக்கவே முடியவில்லை. ஒட்டுமொத்த செய்தியாளர்களும் ஜாக்பாலை சூழ்ந்தனர். இவ்வளவு பெரிய வீரரை எவ்வாறு இவ்வளவு எளிதாக வெற்றி கொண்டீர்கள் என கேட்க அவர் மிக சாதாரணமாக பதில் சொன்னார். ஒரே வார்த்தையால், நான் மைக் டைசனுடைய பலவீனங்களை தெரிந்து கொண்டேன். அது என்னவென்று அனைத்து செய்தியாளர்களும் மிகவும் பரபரப்பாய் கேட்க அவர் சொன்னார், மைக் டைசனால் கலந்து கொண்ட அனைத்து போட்டிகளையும் நான் பார்த்தேன். அதில் ஒன்றே ஒன்றை நான் புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், மைக் டைசனின் இடது காதின் பின்புறம் சிறிய அடிபட்டாலும் அது அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குகிறது. நான் திரும்ப திரும்ப அதே இடத்தில் அடித்தேன், மிக எளிதாக வெற்றி கொண்டேன் என்று சொன்னார். இப்படித்தான் இவ்வுலகத்தில் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பலவீனங்களை நாம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது பண ஆசை கொண்டவர்கள். எந்த செயலை செய்தாலும் எனக்கு என்ன ஆதாயம் என்று யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆதாயம் இல்லை என்றால் அதை செய்வதை விட்டு விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவே இருக்காது, சிறிதளவும் இருக்காது. இப்படிப்பட்ட பண ஆசையினால் குடும்பத்தினுடைய அன்பையும் பாசத்தையும் இழந்து விடுகிறோம் என புரிந்து கொள்ள முடியாதவர்கள். இப்படிப்பட்டவர்களிடம் சகவாசம் வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த உலகத்தில் நாம் எதை கொண்டு வந்தோம்? அதை எடுத்து செல்வதற்கு பிறக்கும்போது எவ்வாறு வந்தோமோ அவ்வாறே இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறோம். ஒரு கிராம் தங்கத்தை கூட விட்டு வைப்பதில்லை. சில குடும்பங்களில் அதற்காக சண்டை போட்டுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதனை பண ஆசை கொண்டவர்களுக்கு புரிய வையுங்கள். அடுத்ததாக கோபம் கொள்பவர்கள். எதற்கெடுத்தாலும் கோபம், கோபப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இது கோபப்பட வேண்டிய விஷயமா என கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும்.
அவர்களின் கோபம் தணியும் வரை பொறுமையோடு இருக்க வேண்டும். அவர்களின் கோபத்தினால் தங்களது வாழ்க்கையில் பலவற்றை இழந்தார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும். அடுத்ததாக பேராசை பிடித்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்களது வாழ்க்கையில் தங்களுக்கு என்ன கிடைத்தாலும் திருப்தி அடையவே மாட்டார்கள். லட்ச ரூபாய் வருமானம் வந்தாலும் தங்களின் பேராசையால் கடனாளியாகத்தான் இருப்பார்கள். இந்த உலகத்தில் சொத்து சுகம் இருந்தாலும் அவர்கள் திருப்தி அடையவே மாட்டார்கள். தங்களிடம் எது இல்லையோ அதை பற்றி மட்டுமே பேசிக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் உங்களிடம் என்ன எதிர்பார்த்தாலும் அதை கொடுத்து விடுங்கள். காரில் செல்பவர்கள் இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்களை பார்க்க வேண்டும். இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் நடந்து செல்பவர்களை பார்க்க வேண்டும். நடந்து செல்பவர்கள் நடக்கவே முடியாமல் இருப்பவர்களை பற்றி யோசிக்க வேண்டும். புரிய வையுங்கள். அடுத்ததாக முட்டாள்களை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது மட்டுமே சரி என்று சொல்லுவார்கள். நாம் சொல்லுவதை முழுமையாக கவனிக்கும் சக்தி அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. எந்த வேலையும் முழுமையாக செய்ய மாட்டார்கள். சோம்பேறிகளாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் இல்லை என்று சொல்லி வாதிடாமல் நீ செய்வதுதான் சரி என்று சொல்லி நடித்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நம்மை விரோதியாக பார்ப்பார்கள். எந்த அளவு அவர்களை விட்டு விலக வேண்டுமோ அந்த அளவு ரகசியமாக அவர்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக புத்திசாலிகள். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிகவும் திறம்பட செய்வார்கள். தனது கடமைகளை கண்ணும் கருத்துமாக முடிப்பார்கள். தன் முன் இருக்கும் பணிகளை யாரும் சொல்லாமல் தானாகவே செய்வார்கள். வாயடக்கத்தோடு செயல்படுவார்கள். தன் வீட்டு வேலைகள் மட்டுமல்லாமல் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும் போதும் அவர்களோடு இணைந்து அவர்களுடைய வேலைகளில் ஒத்தாசை செய்வார்கள். இப்படிப்பட்டவர்களோடு இணைந்திருங்கள். அவர்களுக்கு நேரத்தை செலவழியுங்கள். அவர்களை மனதார பாராட்டுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். அவர்களோடு இணைந்து நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறி செல்லலாம். அடுத்ததாக புகழ்ச்சியை விரும்புபவர்கள். மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் பார்க்கும்படி மட்டும் வேலை செய்வார்கள். பொறுப்பில்லாமல் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். தானாக தனது பணியை செய்யாமல் அடுத்தவர்கள் கட்டாயப்படுத்தினால் மட்டுமே செய்து முடிப்பார்கள். இவர்கள் செய்த வேலைகளை மற்றவர்களுக்கு முன்பாக புகழ வேண்டும். இது அவர்களை ஊக்கப்படுத்தும். அடுத்தது நேர்மையானவர்கள். சாணக்கியரின் கருத்துப்படி அதிக நேர்மையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் வளைந்த மரத்தை விட நேரான மரத்தையே மனிதர்கள் முதலில் வெட்டுவார்கள். சாலைகளில் பயணம் செய்யும் போது சிவப்பு சிக்னல் விளக்கு எரியும் போது நாம் நிற்பது வழக்கம். ஆனால் பலர் நிற்காமல் செல்வதும் சிலர் நம்மை திட்டிக்கொண்டே செல்வதும் இதற்கு எடுத்துக்காட்டுகளாகும். நாம் நேர்மையாக இருக்க வேண்டியது நல்லதுதான். ஆனா அந்த இடத்தில் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளு புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். அடுத்தது பயப்படுபவர்கள். ஒரு வேலையை செய்யும்போது அது தோல்வியில் முடிந்து விடுமோ என நினைத்து பயப்பட்டு கொண்டே இருப்பார்கள்.
அவர்கள் எதை செய்தாலும் அவர்களுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்காது. தோல்விகளை எதிர்கொள்ளும் தைரியம் அவர்களுக்கு இருக்காது. பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் இல்லாமல் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிவார்கள். இது அவர்களது சுபாவம். அவர்களோடு பழகி பயத்தை போக்கும் முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மின்சார விளக்கை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு முறை தோற்று போனார். ஆனாலும் முயற்சியை கைவிடவில்லை. அவரின் முயற்சியால் இவ்வுலகின் இருள் நீங்கியது. தோல்விகள்தான் வெற்றியின் படிகள் என்பதை உணர செய்யுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் பயத்தை போக்கி முன்னேற்றத்தை பார்க்க நீங்களும் உதவுங்கள். அடுத்ததாக ஆணவக்காரர்கள். நான் தான் எல்லாமே, நான் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்று சொல்லி மற்றவர்களை அவமான அவமானதாக கருதி மார்த்தட்டும் மனிதர்கள் உலகத்தில் பலர் உள்ளனர். இப்படிப்பட்டவர்கள் தங்களது வார்த்தையினால் மற்றவர்களை புண்படுத்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். தன்னிடம் இருக்கிற பணம், பொருள், ஆஸ்தி, ஆடம்பர கார்கள், தங்கம் இவற்றால் இருமாப்பு கொள்கிறார்கள். மற்றவர்கள் மனதை காயப்படுத்துகிறார்கள். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் என்பதை இந்த எடுத்துக்காட்டோடு போதியுங்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் மிக முக்கியமான பணக்காரர்களில் ஒருவர் திருபை அம்பானி. அவருக்கு இரண்டு மகன்கள். அதில் ஒருவர் முகேஷ் அம்பானி, இரண்டாவது அனில் அம்பானி. தகப்பனார் திருபை அம்பானி தனது இளைய மகன் அனில் அம்பானிக்கே அதிகமாக தனது சொத்துக்களை பிரித்து கொடுத்தார். ஆனால் காலம் அனில் அம்பானியை கைவிட்டது. தற்போது அவரின் கடன் தொகை நாற்பதாயிரம் கோடி. வாழ்க்கை யாரையும் புரட்டி போடும் என்பதை நேரடியாக ஆணவக்காரர்களுக்கு சொல்லுங்கள். அடுத்ததாக மகிழ்ச்சியோடு இருப்பவர்கள். துன்பம் போதும் புன்னகையோடு இருக்க வேண்டும் என்பதும் திருவள்ளுவரின் சொல்லுக்கேற்ப மகிழ்ச்சியோடு இருப்பது மிகவும் அருமையான குணம். உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் என்பதை மறந்து போகக்கூடாது. மகிழ்ச்சியோடு இருப்பவர்களோடு நீங்களும் அண்டிக்கொள்ளுங்கள். மனதில் கஷ்டங்கள் வரும்போது இப்படிப்பட்டவர்களிடம் பேசுங்கள். மன அமைதி கிடைக்கும். இந்த உலகத்தில் அனைவருக்குமே துன்பங்கள் வரும். ஆனால் அந்த துன்பத்தில் துவண்டு விடாமல் துணிவோடு நிற்பவர்களே வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். நாமும் துன்ப நேரங்களில் துவண்டு விடாமல் துணிவோடு நிற்போமா? Chendur Sundar மீடியாவில் இணைந்ததற்கு நன்றி.